Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது கோஆப்ரேட்டிவோட ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருப்போம். அதில் வந்து ஹால் டிக்கெட் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான் வந்து கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கூட்டுறவுத்துறை, அதாவது South India Multi State Agriculture Cooperative Society Limited, இதில் நிறைய பேர் வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க. அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்டர் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வர்றது. அதனால் வந்து இது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க இந்த சிம்கோக்கு. அதற்கான ஹால் டிக்கெட் தான் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஹால் டிக்கெட்டில் நீங்கள் என்ன, எதுக்கு எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிச்சிங்களோ, அதாவது சூப்பர்வைசர் போஸ்ட்டாக இருக்கட்டும், சேல்ஸ்மேனாக இருக்கட்டும், எதுக்கு விண்ணப்பிச்சிங்களோ அதுக்கான ஹால் டிக்கெட் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களோட ஃபோட்டோவோடு வந்து இருக்கும். ஓகே, அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட போஸ்டிங் நேம் என்னவோ அது வந்து ஃபஸ்ட்டு. அதுக்கடுத்து உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், இதுதான் வந்து முக்கியம். உங்களுக்கு எக்ஸாம் ஹாலில் கூட போய் உங்கள் சீட் எங்கே இருக்குது அப்படின்றத இதுதான் வந்து யூஸ் ஆகும். ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம சேனலில் ஆல்ரெடி Simco ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா நானுமே இந்த எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். அதையுமே நீங்கள் Simco கேஷுவல் வித் பிஎம்னு கூகுளில் வந்து இது யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து வரும். ஓகேங்களா? சரி, அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அதனோட நேம், உங்களோட நேம், கேண்டிடேட் நேம் வந்து இருக்கும். ஃபாதர் நேம் அல்லது ஹஸ்பண்ட் நேம் இருக்கும். அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட அட்ரஸ்ஸு. ஓகேங்களா? இது இந்த எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் டேட்டு. ஓகேங்களா? இப்போ இவங்க இந்த கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜூலை 28ஆம் தேதி காலை 10 மணிலேருந்து 11:30 மணி வரலும் எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 1.5 மணி நேரம் தான் எக்ஸாமு. தமிழ் அண்ட் இங்கிலீஷில் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அதே மாதிரி அதற்கான சென்டர் நேம் அண்டு கோடு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டிங் டைம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்து வந்துடணும் எக்ஸாம் டைமுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது 10 மணி இதில் கொடுத்துருக்காங்கன்னா 9:30க்கு நீங்கள் போயிடணும் அப்படின்ட்டு. அப்புறம் எம்டி அவங்களோட சிக்னேச்சர் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம சிக்னேச்சர் போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் அங்கேயே போயிட்டு கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லாருக்குமே வந்து வெள்ளூரில் தான் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். ஏன்னா இதனோட ஹெட் ஆஃபீஸ் வந்து வெள்ளூரில் தான் வந்து இருக்குது. பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? எல்லாருக்குமே ஆல் the best. நல்லா எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு ஹால் டிக்கெட் வந்திருக்கா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி இது ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லலாம், நான் ரிப்ளை பண்ணுறேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. ஏன்னா வந்து முன்னாடியே சொன்னால் தான் அவங்க ப்ரிப்பேர்டாக வந்து எல்லாத்துக்குமே ரெடி ஆக முடியும் இல்லையா? அதனால் வந்து சொல்கிறேன். இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.